முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் எழுபத்தி ஐந்து, செய்தவத்தால் அஞ்சு சீரெழுத்து என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் கூறுகிறார், பஞ்சாட்சர ஜபத்தை, ஐந்தெழுத்து கொண்ட பஞ்சாட்சரத்தை ஜபிக்க வேண்டும், சம்பந்தர் பாடிய தேவார பாடல்களை பாட வேண்டும். இதெல்லாம் செய்தால் நரகம் எய்தாமல் இப்பிறவி பயனை அடைய முடியும். இதில் முக்கியமாக சம்பந்தர் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை குறிப்பிடுகிறார். திருவோத்தூர் என்ற தலத்தில் அங்கிருக்கிற சிவனடியார் வீட்டில் இருந்த பனை மரங்கள் எல்லாம் ஆண் மரங்களாக இருந்தன. அவை காய்க்கவில்லையே என்று வருத்தத்துடன் அவர் குறிப்பிட்ட போது தேவாரம் பதிகம் பாடி சம்பந்தர் அந்த ஆண் மரங்களை பெண் மரங்களாக மாற்றி காய்க்கும்படி செய்த நிகழ்ச்சி இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். இதே நிகழ்ச்சியை திருவோத்தூர் பாடலிலும் குறிப்பிடுகிறார். திருவோத்தூர் பாடலில் சொல்லும் போதும் பவமாய்த்து ஆண் அதுவாகும் பனை காய்த்தே மணனாரும் பழமாய் பார்மிசை வீழும்படி அப்படின்னு சொல்லுவார். ஆணாக இருந்த பனைமரம் காய்த்து நறுமணம் வீசும் பழங்களாக பூமியில் விழும்படி செய்தார். அதே போல இந்த பாடலில் சொல்லும்போது சேய் உரைக்கு ஏற்று உருப்போய் செய்த அத்தாலம் சுவைக்கனி ஈன்றது எண்ணம். அந்த பனை மரம், தாளம்னா பலை பனை மரம், சுவைக்கனி ஈன்றது சேய் உரைக்கும் பாடலில் திருஞான சம்பந்தர் என்ற குழந்தை உரைத்த பாடலில் ஆண் பனைமரமானது காய்களை நல்ல பழ சுவையான பழங்களை கொடுத்தது அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாடலை பார்ப்போம். செய் தவத்தால் அஞ்சு சீரெழுத்து ஓதில அத்தீதலரும் செய்தவத்தால் அஞ்சுகம் பெறச் சேயுரை கேற்றுருப்போய் செய்தவத்தால் அஞ்சுவைக்கனி ஈன்றதென்னே வினையே செய்தவத்தால் அஞ்சுகின்றன மும்மலச் செம்மல் கொண்டே. பாடலுடைய பதப்பிரிவுகளை பார்த்தா செய் தவத்தால் அஞ்சு சீரெழுத்து ஓதிலம் தீது அலரும் செய் தவ தாளம் சுகபெற சேய் உரைக்கு ஏற்று உருப்போய் செய்த அத்தாளம் சுவைக்கனி ஈன்றது என்னே வினையே செய்து அவத்தால் அஞ்சுகின்றனம் மும்மலச் செம்மல் கொண்டே. இதில் பஞ்சாட்சரத்தை ஜபின்னு தான் சொல்கிறார். சிவன் வேற முருகன் வேறன்னு அருணகிரிநாதர் பார்க்கறதே இல்லை. சிவபக்தி தான் முருக பக்தி அப்படிங்கிறதுக்கு இந்த பாடலும் ஒரு முக்கியமான உதாரணம். முதல் வரியை பார்த்தா செய் தவத்தால் அஞ்சு சீரெழுத்து ஓதிலம்.
முன்பிறவியில் செய்த தவத்தினால் அஞ்சு சீரெழுத்து, சீரான ஐந்தெழுத்து மந்திரம், அது பஞ்சாட்சரம், அது உபதேசம் பெற்று ஓதிலம் அந்த ஜபத்தை செய்வது இல்லை. தீது அலரும் செய் தவ தாளம் சுகம் பெற சேய் உரைக்கு ஏற்று உருப்போய் செய்த அத்தாளம் சுவைக்கனி ஈன்றது என ஆனம். தீது அலரும் செய், தீது அலரும்னா தீமை விளைகின்ற, செய் நரகபூமி, தவ தாளம், தவன அழிந்து போகும்படியாக, தாளம் இந்த பூ உலகம் சுகம் பெற நன்மை அடைவதற்காக, சேய் உரைக்கு, சேய்ங்கிறது இந்த இடத்துல திருஞான சம்பந்தர் அவர் உரைத்த பாடல்கள் பதிகங்கள், அது தேவார பதிகங்கள். ஏற்று அந்த தேவார பதிகங்களை ஏற்று உருப்போய் செய்த அத்தாளம் சுவைக்கனி ஈன்றது. உருப்போய் சம்பந்தர் பாடல்களை கேட்டு தன்னுடைய ஆண் தன்மை நீங்கி, ஆண் உருவம் நீங்கி செய்த அத்தாளம் சிவந்த அந்த பனைமரமானது பெண் உருவானது. ஆண் உருவத்திலிருந்து, ஆண் பனையிலிருந்து அது பெண் பனையாகியது. பெண் பனையானதால் சுவைக்கனி ஈன்றது, சுவையான பழங்களை கொடுத்தது. ஆண் மரம் பழங்களை கொடுக்காது, பெண் மரம் தான் பழங்களை கொடுக்கும். அடியார் வீட்டில் இருந்த பனை மரங்கள் எல்லாம் ஆண் பனை மரங்களாக இருந்தன. இவை காய்க்கவில்லையே என்ற வருத்தத்தோடு தேவாரம் பாடிய திருஞான சம்பந்தரிடம் சொன்னபோது திருஞான சம்பந்தர் அதற்கான பதிகங்களை பாடினார். உடனே அந்த மரங்கள் எல்லாம் பெண் மரங்களாகி பழங்களை, சுவையான பழங்களை ஈன்றன. அந்த நிகழ்ச்சியை இங்கே சொல்றார். அத்தாளம் சுவைக்கனி ஈன்றது என்னேம். இதையும் புகழ்ந்து சொல்றதில்லை. அதாவது திருஞான சம்பந்தர் அருளி செய்த தேவார பாடல்களை பாடுறதில்லை, பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிக்கிறது இல்லை. வினையே செய்து மும்மல செம்மல் கொண்டு அவத்தால் அஞ்சுகின்றனம். வினையை செய்து தீமைகளையே செய்து கொண்டு மும்மல மூன்று மலங்களாகிய செம்மல் கொண்டு, செம்மல்னா இங்கே போர்வை, போர்வையை தரித்து கொண்டு அவத்தால் அஞ்சுகின்றனோம், அதனால் ஏற்படுகின்ற துன்பத்தால் நாம் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறோம். தீமைகளையே செய்து கொண்டு இந்த மும்மலங்களினாலும் தீவினைகளினாலும் கட்டுண்டு இந்த பிறவியில் வீணாக உழல்கின்றோம். செம்மல்னா போர்வை. பொதுவாக போர்வை எதுக்கு போத்திப்போம்? குளிர்றதுன்னா போத்திப்போம், நடுக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக போத்திப்போம். ஆனால் இந்த இடத்துல சொல்கிறார், இந்த மும்மலங்கள்ங்கிற போர்வையை போத்திண்டு நம்ம நடுங்கின்னு இருக்கோம், இந்த பிறவியை பார்த்து நடுங்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். பஞ்சாட்சர ஜபத்தை ஜ ஜபம் பண்ணணும், சம்பந்தர் அருளிய தேவார பாடல்களை ஜபம் பண்ணணும். இதெல்லாம் இல்லாமல் வீணாக இந்த பிறவியில் மும்மலங்களால் கட்டுப்பட்டு தீவினைகளால் கட்டுப்பட்டு வாழ்க்கையை நடத்துகிறேன், எனக்கு நீ அருள் புரிவாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். முருகாச்சரணம்.